இது பால் பாய் வீந்தா சரி சரி வீந்து ஏந்து வீந்து ஏந்து ஹோட்டல் போய் குளிச்சிட்டு குளிச்சிட்டு சரி பொண்டாட்டி தோசை சுட்டுறப்பா ஆமா சாப்பிட்டு நண்டா அப்படினு அப்படினு சொல்லி நேரா போறேன் எம் பேர் என்ன தெரியுமா என்னடா ஊட்டு போறேன் வாடான்டா ஒரு மரியாதை இல்ல உன் பேர் வாடா வா இல்ல அவ கூப்பிடுறா வாடா மரியாதையா கூப்பிடுறான் ஒரு சொந்தக்கார போன கட்டி கூப்பிடலாமா கூப்பிடு எம் பேர் என்ன தெரியுமா எஜமா எஜமா உன் பேரே எஜமாவா ஆமா பரவாயில்லைடா என்ன கூப்பிடு ஏ எஜமா

வந்து அப்படியே பத்துக்கணும் இருக்கும் படுத்து இருக்கும் அங்கெல்லாம் தட்டு மாரி இருக்கும் ஆமா அது காய காய புட்டுக்குற மாதிரி வாசம் தோசை தவளை ஆ நான் சொல்றேன் அம்மா சண்டை போனா யார சாப்பிட முடியாது முடியாது ஒரு பஞ்சத்தை போடுறோம் ஒரு பஞ்சம் இல்ல யார் ஜெயிக்கறாங்க அவங்களுக்கு ரெண்டு சரி தோக்குறவங்களுக்கு உங்களுக்கு ஒன்னு பரவாயில்லை அப்படி நான் என்ன பண்ணேன் கேட்டா பண்ணியா யார் ஊங்க ஓட்டாதீங்க அவங்களுக்கு ரெண்டு ஊங்க ஓட்டா ஒன்னு அப்படியே பாய் வச்சு போட்டுட்டோம் போட்டீங்களா கட்டா உள்ள போட்டுக்கணும் ரெண்டு பேர் கவுந்து போட்டுட்டோம் போட்டுடோம் அடிச்சா ஊங்க ஓட்டு நான் பாத்துறேன் சரியா நான் ஊங்க ஓட்டு நான் அவ பாக்குறேன் அம்மா ஏய் ஏய்

உட்காந்து ஐவராக அந்த பொம்மலுக்கு ஒன்றும் கிடையாது புரியாது ஐவர் அவன் மூக்கு சிந்து மேலே போடுறான் அப்படி பார்க்குறது எனக்கு ஏய் தமிழ்மா நேற்று மூக்கு சிந்து போடுறான் அப்படின்னு அவனும் சாவலை அப்படி சொல்லலாம் நினைச்சேன் நினைச்சேன் சொன்ன ஒரு தோசை ஒரு மாசம் போயிடு எப்படி செஞ்சு போட்டு போவோம் தம்முன்னு பார்த்துக்கிறோம் நான் சிந்து போச்சுட்டாங்க

கட்டெல்லாம் அடிக்கிட்டாங்க அடிக்க அடிக்கிட்டேங்கிற ரெண்டு பேரும் வைக்கிறாங்க சுடுதாட்டி வரைக்கும் வண்டிக்கலாடா எரி அழகு வண்டிக்கலாடா

ஒரு <limitation>